வணக்கம், நான் உங்கள் B K K in Life Design with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேற்று கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேர் மெசேஜ், என்னால் ஒரு எழுபத்தஞ்சு பேருக்கு தான் அனுப்ப முடியும். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அந்த பேர் எடுத்து லேபிள் பண்ணி ஆஃபீஸில் கொடுக்கணும். என் ஆஃபீஸில் மற்ற வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அப்போ அவங்கள கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி இந்த ஒர்க்கை பண்ண வச்சேன். நேற்றுக்கும் இன்றைக்குமா அனுப்பியிருக்கேன். ஃபர்தராக கொடுக்குறவங்களுக்கு, ஃபர்தராக வேணுன்றவங்களுக்கு இரு ஒரு இருபத்தஞ்சி செட்டு என்கிட்ட இருக்குது. ஆனால் வந்து எனக்கு ரெண்டு மூணு நாள் ஆகிடும், மண்டே ஆகிடும் அனுப்புறதுக்கு. உட ஒருத்தரை வந்து நேற்று மத்தியானம் ஒன்று முப்பதுக்கு அந்த போஸ்டேஜ் அனுப்பிட்டு இன்றைக்கி காலையில் message, when why I am not getting அப்படின்னு. Don't ask me question, I don't like question. என்னை கேள்வி கேட்கக்கூடாது. நான் பணத்தை உடனே திருப்பி அனுப்பி விட்டுடுவேன். எனக்கு தேவை கிடையாது இந்த வேலை. புரிஞ்சுதா? ஏதோ விஷன் போர்டு வெளியில் கிடைக்க மாட்டேங்குது, சில விஷயங்கள் நடக்க. இன்னும் பெரிய விஷன் போர்டு வேறு ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது ஒன்று காமிக்கிறேன். அது on order I ask somebody to make it and give you. யாரோ பண்ணுறேன்னு சொன்னாங்க, நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆன் ஆர்டர் நான் பார்த்து உங்களுக்கு அனுப்புகிறேன். விஷயம் இப்போ நான் அனுப்பியிருக்க ஸ்டிக்கர் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, பிரித்து ஒரு அட்டையில் ஒட்டி உங்கள் கண்ணுக்கு தெரிகிற இடத்துல எழுந்தோடனே பார்க்கும்படி இருந்தால் ரொம்ப, ஏன்னா அது எல்லாமே பணத்தை பற்றி தான். ஒன்லி அபவுட் மணி, அபுடன்ஸ், செல்வம் அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் செல்வம் அபுடன்ஸ் அப்படி தான் வந்து கேட்டுட்ருக்காங்க என்ன பர்சனலாக மெசேஜ் அனுப்பி பேசும்போது. ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு அதில் இதை ஃபுல்லாக ஸ்டிக்கர் ரெடி பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். நம்ம கிரகத்துக்கும் மேலே இருக்கிற அந்த கிரகத்துக்கும் நமக்கும் ரொம்ப கூட திறப்பு இருக்குது. ஒம்பது கிரகத்தில் ராகு கேது தவிர மற்ற ஏழு கிரகம் மிக முக்கியமான நம் உடல் அம்சத்தை அது பாதுகாக்கிறது. அந்த இடத்தில் அது குடுகொண்டிருக்குது. அங்கே வர ஆக்ஷன் ரியாக்ஷன் எல்லாமே அதை பொறுத்து தான். கிரவுண்ட் சக்கரா சனி, அப்புறம் தேர்ட் ஐ சக்கரா வியாழன், த்ரோட் சக்கரா புதன், இதய சக்கரம்னு ஒன்று இருக்குது, அது வந்து சந்திரன். சோலார் பிளெக்ஸ் வயிற்றுல ரொம்ப சூடாக அது சூரியன். சேக்ரல் சக்கரா அதாவது அடிவயிறில் அது வந்து சுக்கிரன். உட்காருகிற பீடம் ரூட் சக்கரா அது வந்து செவ்வாய். இவங்க இந்த இடத்துல ஆட்சி புரியவங்க. நம்ம ஆக்ஷன் ரியாக்ஷன் செய்கின்ற அத்தனை விஷயங்களும் அதை பொறுத்து தான் இருக்கும். அது அது கிரகநிலை அந்தந்த இடத்துல இருக்கும்போது அந்தந்த விஷயங்கள் நமக்கு நடக்குதுன்னு சொல்லி ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. நான் ஜோதிடர் கிடையாது, எனக்கு ஜோதிடம் தெரியாது. இது எங்கேயோ படித்தேன், சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிப்போம் அப்படின்னு ஷேர் பண்ணுறேன். மனசில் முதல் முதல்ல தோன்றுகின்ற முடிவு தான் சரியான முடிவு. இப்போ ஒரு வேலை செய்ய போகிறோம், நான் இது செய்கிறேன், இப்படி பண்ணால் இது சரியாக இருக்குமே அப்படின்னா அதுதான்.
மாற்றாதீங்க, ஐடியாஸ் மாற்றி அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி உங்கள் மனசில் தோன்ற அந்த விஷயத்தை நீங்கள் எழுதுங்க. மேனிஃபெஸ்ட் செஞ்சால் நடக்கவே மாட்டேங்குது, மேனிஃபெஸ்ட் செஞ்சால் உடனே நடக்கலை, இப்படி நடக்கலை அப்படின்னு ரன் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல யோசனை ஒன்று வச்சுருக்கேன். முடியுமா பாருங்கள். மேனிஃபெஸ்டேஷன் செய்யும்போது என்ன பண்ணணும்னா, இது அமேசானில் ஆர்டர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு பொருள் ஆர்டர் பண்ணேன், அவன் பதினாலாந்தேதி தான் வருதுன்னு சொல்கிறான். பதினாலாந்தேதி வரும் நாம் மனசுக்குள்ளே நினச்சிருவோம். அந்த பதினாலாந்தேதி அது வராட்டி யோசனை வரும். அவன் வந்து போஸ்டல் டிலே அதெல்லாம் நினச்சி பதினஞ்சாந்தேதி கொடுக்கும். அதே மாதிரி தான் ஒரு விஷயத்தை நாம் ஆர்டர் பண்ணுறோம், பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறோம், கேட்டுட்டு இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறோம், நினச்சி பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் இந்த மூளையும் மனமும் நாம் சொல்கிறது மாத்திரம் நமக்கு என்ன ஆகும்னா, கேட்டுட்டு இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தால் நிச்சயம் நடக்காது, நடக்கவே நடக்காது. இப்போது ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் வந்து கணவனுக்கு ப்ரமோஷன் வேணும்னு சொல்லியிருந்தாங்க என்கிட்ட. சரி இதெல்லாம் பண்ணுங்கன்னு. ஆனால் கணவர் வந்து ம மனைவி பண்ணாங்க, அப்புறம் அஃபர்மேஷன்லாம் எழுதாங்க. கணவர் வந்து இது வருமா தெரியலையே, இந்த மாதிரி ஆச்சு, அந்த மாதிரி இப்படி இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அது நடக்காது. என்ன தான் அஃபர்மேஷன் எழுதினாலும் ஒரு ஆள் செஞ்சு ஒரு அது என்ன ஆகிடும்னா, இது வந்து ஒரு காயினுக்கு ரெண்டு சைடு போல், ரெண்டு சைடும் முக்கியம், ரெண்டு சைடும் நெகட்டிவும் பாசிட்டிவும் இருக்குது. நெ பாசி நெகட்டிவ் வந்து பாசிட்டிவோட ரிஃப்ளெக்ஷன் தான், சில கருத்த எண்ணங்களோடு சில மாற்றத்தோடு. அதாவது பாசிட்டிவ் என்னென்னா எல்லாம் நடந்துடும், இப்போ நடக்கும். நெகட்டிவ் வந்து நடக்காது, நடந்தால் நடக்கும், அவ்வளோதான். அதோட அந்த மாதிரி. அதனால் எப்போவுமே சரியான விஷயத்தை ஸ்கொயர், இந்த மூலை எப்படி இருக்குது, இந்த மூலை எப்படி இருக்குது, இந்த இது எப்படி இருக்குது, இது எப்படி, இது வந்தால் எனக்கு என்ன பண்ணுவேன், இந்த காசு வந்தால் எப்படி செலவழிப்பேன், எங்கே வைப்பேன், ஏது செய்வேன் அப்படின்ற உணர்ச்சிகளை கொண்டது. ஒவ்வொரு பரிமாணத்தையும் உங்கள் தேவையின் பரிமாணம் அப்படின்னு இருக்குது. அதுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு தேவை, for instance I want to buy a Mercedes Benz car. Mercedes Benz Karnaugh அது எப்படி இருக்கும்? எனக்கு ஒயிட் தான் பிடிக்கும் கார்லாம். ஒயிட் கார், இந்த சிம்பிள் இங்கே இருக்கும். அண்ட் சீட்டிங் வந்து எனக்கு ப்ரௌன் கலர் லெதர் சீட்டிங், அது மேலே நான் வெல்வெட் போட்டுவிடுவேன். ஓகே, அது இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் யோசனை பண்ணி வச்சுப்பேன். கார் இப்படி இருக்கணுங்க, என் வீட்டில் எங்கே பார்க் பண்ணுறது, அந்த மாதிரி பல விஷயங்களை அதோட பரிமாணத்தை நான் சொல்லிவிடுவேன். நான் வந்து இந்த கார்ஸ் இந்தியாவில் வாங்க போகிறேன், இன்னொரு கம்பெனியில் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கம்பெனி செட்ரேட் பண்ணி அதுவும் மென்டலாக வச்சுப்பேன். நான் வாங்கிட்டேன். இப்போ நான் ட்ராவல் பண்ண எடுத்தோன்னே வேளாங்கண்ணி கோயில் போவேன், அதுக்கடுத்து அங்காள பரமேஸ்வரி கோயில் போவேன். இது ரெண்டும் தான் நான் எப்பவும் போகிற கோயில்கள். அந்த கோயில் எந்த என்னது நல்லது செஞ்சாலும் ரெண்டு இடத்துக்கும் போயிடுவேன், போயிட்டு வரேன் அப்படின்னு நினச்சிப்பேன். இதெல்லாம் தான் அதோட பரிமாணம். The nook and corner of the your desire, எல்லா விஷயங்களையும் கவர் பண்ணிடணும். எல்லா விஷயங்களும் உங்கள் எண்ணங்கள் அதெல்லாம் பண்ணிவிட்டு I will buy Mercedes Benz nicely Happily travel in that. அதில் நான் அதில் நான் பயணிப்பேன், வாங்குவேன், நன்றாக இருப்பேன். இந்த ட்ரெஸ் போட்டுட்டு தான் வருவேன். White Mercedes Benz, white dress, blue dress, red dress, என்ன போடுறீங்களோ அது. ஸோ இதுதான் விஷயம். ஸோ இது என்ன, அது இந்த பரிமாணம்லாம் கொண்டு வந்து ஏறி உட்காந்து அப் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போது ஒவ்வொரு விஷயங்களும் எண்ணி பார்க்கும்போது தெய்வீக நேரம்னு ஒன்று இருக்குது. இந்த பிரபஞ்சம் என்னென்னா, நீ நினைக்கிறத கொடுக்காது, நீ என்னவோ அதுதான் கொடுக்கும். உன் எண்ணங்களுக்கு ஏற்றபடி தான் அது கொடுக்கும். நான் இது நினைக்கிறேன், எனக்கு இது வேணும் அப்படி அதோட விட்டுடுன்னு வச்சுக்கோங்க. நான் அந்த அலைவரிசையை அனுப்பலை, சரியான எந்த அலைவரிசை அனுப்புகிறேனோ அதுக்கேற்ற மாதிரி தான் பிரபஞ்சம் கொடுக்கும். ஓகே, இன்னொன்று பண்ணலாம். பிரபஞ்சத்துக்கு ஒரு கடிதம் எழுதலாம். அன்புள்ள பிரபஞ்சமே, நான் மிக அமைதியாக சந்தோஷமாக செல்வ செழிப்புடன் இருக்கிறேன். உன் அருளால் இப்போது உங்களுக்கு நன்றி. அன்புள்ள பிரபஞ்சமே, என் கணவர் என்னிடம் மிக அன்பாக இருக்கிறார். நன்றி உங்கள் இப்போது உங்களுக்கு நன்றி. அன்புள்ள பிரபஞ்சமே, நான் இந்த அழகான வீடை வாங்கிவிட்டேன், இப்போது உங்களுக்கு நன்றி. அன்புள்ள பிரபஞ்சமே, ஒரு நல்ல வேலை கிடைத்து நான் அமர்ந்து விட்டேன், இப்போது உங்களுக்கு நன்றி. அன்புள்ள பிரபஞ்சமே, நான் பிஎன் டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி பரீட்சை எழுதி வேலை கிடைத்து விட்டது எனக்கு, இப்போது உங்களுக்கு நன்றி. அன்புள்ள பிரபஞ்சமே, அப்படி அன்புள்ள பிரபஞ்சமே ஒவ்வொரு விஷயமா நான் இன்றைக்கு சாப்பிட்ட உணவு மிக நன்றாக இருந்தது, இப்போது மிக்க நன்றி. நான் உடுத்தியிருந்த அந்த புது துணி மிகவும் அழகாக இருக்கிறது எனக்கு, மிக்க நன்றி. நான் இந்த சிவி சீரியல் பார்க்கிறேன், எனக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கிறது, மிக்க நன்றி. நான் மல்லிப்பூ தலையில் வைத்துக்கொண்டு நன்றாக மணக்கிறது, மிக்க நன்றி. நான் என் மாமியாரிடம் சுமூகமாக வாழ்கிறேன், மிக்க நன்றி. என் கணவர் நல்ல வேலையில் ப்ரமோஷன் கிடைத்து விட்டது, மிக்க நன்றி. என் மனைவி என்னிடம் அன்பாக இருக்கிறாள், மிக்க நன்றி. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லி பிரபஞ்சத்துக்கு மீண்டும் சந்திக்கிறேன், எப்போதும் உன் தொடர்பில் இருக்கிறேன், இப்படிக்கு உன் அன்பு மகள் மகன் அப்படின்னு போட்டு நன்றி பிரபஞ்சமே, கூடான கூடு நன்றி. இந்த மெயில் இந்த லெட்டர் எப்படி இருக்குது எழுதி பாருங்கள். பிரபஞ்சத்துக்கு லெட்டர் எழுதுங்க. வேணுங்கிற வேணாங்கிற பல விஷயங்களை நீங்கள் லெட்டர் எழுதுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அது நடந்து முடிந்துவிடும். நீங்கள் நினைப்பது எல்லாம் சும்மா வந்து ஐம்பதனாயிரம் ரூபா கா அப்படி இல்லை, அஞ்சு லட்சம் காசு வேணும்னு கேளுங்க.
பெரிய பங்களா வேணும் கேளுங்க. ஏன் இருக்குது? நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை உங்களுடைய அறிவை கட்டுப்படுத்துறீங்க. உயர்லல் உயர்வுள்ளன்னு சொல்லி தமிழில், இங்கிலீஷில் ஒரு கவிஞர் Robert Browning, if thought never soar high what is heaven for. எண்ணங்கள் உயரே பறக்காவிட்டால் வானம் எதற்கு? வானமே உங்கள் எல்லை என்று நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறேன், இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறேன், இந்த மாதிரி வேலை கிடைக்கிது, நான் அமர்ந்துட்டேன், நான் கலெக்டர் ஆகிட்டேன், நான் மேனேஜர் ரயில்வேல மேனேஜர் ஆகிட்டேன், வேறு என்னெல்லாம் அரசாங்க வேலை இருக்கோ அதில் எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரு எண்ணம். எண்ணி பாருங்கள். எண்ணம் தானே, நினச்சி பார்த்தா என்ன லாபமா நஷ்டமா? நஷ்டம் ஒன்றும் வராது, லாபம்தான் வரும். நினைப்பதை உயர்வாகவே நினைக்க வேண்டும். தாழ கீழே எண்ணாதீங்க, வேணாம். நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள். உங்களுடைய திறன், உங்களுடைய வாய்ப்பு ஒரு எல்லைக்கு உட்பட்டதல்ல. இந்த பிரபஞ்சமே உங்களுடையது, உங்களுடன் பயணிக்கிறது. பயணிக்கும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு உயர் பிறவி. பல விஷயங்கள் நீங்கள் செய்ய வேண்டும். வேண்டாத எண்ணங்களை அகற்றிவிட வேண்டும். வேண்டுகின்ற நல்ல எண்ணங்களை கொண்டு வர வேண்டும். இன்னொரு விஷயம், பழி வாங்கும் உணர்ச்சி உங்களுக்கு ஒருபோதும் இருக்கக்கூடாது. அவன் அவன் செய்த தப்பை அவன் அவன் கர்மா அவன் அனுபவித்து விடுவான். இப்போல்லாம் மறுஜென்மம் கிடையாது. இப்போ இப்போ இப்போவே புரிஞ்சுதான் உடனடியாக நடப்பது தான் இன்றைய கலிகாலம். நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் நிறைய விஷயங்கள். தவறு செய்தவர்கள் நம் கண் முன்னாடியே விழுந்து விடுவார்கள். உங்கள் எண்ணங்கள் மிக சக்தி வாய்ந்தது. என்ன சார் உங்களுக்கு தெரியாது உங்கள் பவர், உங்களுக்கு தெரிய மாட்டேங்க உங்கள் பவர். நடக்குமாம்மா, முடியுமாம்மா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கும். நடக்கும், முடியும். உங்களால் முடியாட்டி யாரால் முடியும் சொல்லுங்கள்? உங்களால் முடியாது. எத்தனை விஷயங்கள் எத்தனை விஷயங்கள் கடந்து ஓடி வந்திருக்கிறீர்கள் நீங்கள், இல்லையா? இன்னும் எத்தனை விஷயங்கள் தாண்டி ஓடப் போகிறீர்கள் நீங்கள். வாழ்க்கையின் ஓரத்துக்கு ஓடினாலும் நல்ல விஷயங்களே உங்களுக்கு நடக்கும். தவறான எண்ணங்கள், என்னால் இவ்வளோதான் முடியும் அப்படின்னு போகவே சோம்பலாக இருக்காதீங்க. சோம்பல் ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும். ஏதாவது யூஸ்ஃபுல்லாக, ப்ரொடக்டிவ் இல்லை நல்ல ஒரு நாவல், அனுராதா ரமணன், சிவசங்கரி, எத்தனை பேர், பாலகுமரன், எனக்கு அந்த நாவல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த தமிழ் நாவல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நல்ல பயோகிராஃபி படிங்க படிங்க எதுவுமே இல்லைன்னா படிங்க. நான் வந்து குரோஷா போடுவேன், அதான் என்னுடைய ஹாபி. நிறைய குரோஷா போடுவேன்.
நிறைய குரோஷா போடுவேன், நிறைய கை ஒர்க் பண்ணுவேன், ஆர்ட் ஒர்க் பண்ணுவேன். ஒரு நிமிஷம் கூட நான் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். நாலரை அஞ்சு மணிக்கு எழுந்தேன்னா ராத்திரி நான் படுக்க போகும்போது பதினொன்றரை மணி பதினொன்றரை மணின்னு சொன்னோன்னா எனக்கு ஒன்று. நேற்று ஏங்க நான் உங்களுக்கு ஆறு டு எட்டு தான் என்கிட்ட பேசணும், மெசேஜ் அனுப்பணும்னு சொல்லியிருக்கேன். ராத்திரி பத்தே முக்காலுக்கு, பதினொன்றைக்கு, பன்னெண்டே காலுக்கு இப்போ நீங்கள் மெசேஜ் அனுப்பினா நான் எப்போ தூங்குறது? ஏன் உங்களுக்கு இன்னும் புரியலை? நான் available for you between six to eight. தயவுசெய்து காலம் கடந்து மெசேஜ் அனுப்புகிறதோ வாய்ஸ் மெசேஜ் அனுப்பவே அனுப்பாதீங்க, நான் கேட்கவே மாட்டேன். நீங்கள் எழுத்து மூலமாக ஆறு டு எட்டு அனுப்புங்க. பகல் அனுப்பினா கூட ஏதாவது ஒரு ரிப்ளை கொடுத்து, ஆனால் நைட்டில் தயவுசெய்து எட்டு மணிக்கு மேலே மெசேஜ் அனுப்பாதீங்க. புரிஞ்சுதா? ஸோ இந்த நேரத்தை ஒவ்வொரு நிமிஷமும் இந்த வ இந்த வினாடி போச்சுன்னா திரும்பி வரும். அந்த வினாடியை மிக உபயோகமாக உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் நீங்கள் செலவழிக்க வேண்டும். இனி ஒரு அழகான விஷயம் என்னென்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லிட்டோம். நைட்டு படுக்கும்போது தூங்குறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அப்படி கண்ணே அயர்வோம்ல, that is call theta. Theta அந்த வேவ் லென்த் நமக்கு மென்டலாக எல்லாம் க்ளீனாக இருக்கும், ஸ்பஞ்சு மாதிரி இருக்கும் மனசு. தண்ணி போட்டால் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும், அந்த மாதிரி மனசு மைண்டில் இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு என்ன வேணும்? மூணே மூணு குறிக்கோள். நடந்து விட்டது, பிரபஞ்சத்திற்கு நன்றி. பணம் கிடைத்து விட்டது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. வேலை முடிந்து விட்டது, பிரபஞ்சத்திற்கு நன்றி. என்ன வேலைன்னு சொல்லணும். ஆரோக்கியமாக இருக்கிறேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு மூணு விஷயத்தை நீங்கள் சொல்லணும். மூணு விஷயத்தை நீங்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் முழிக்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, யூடியூப் பார்க்கக்கூடாது, தூங்கிடணும். அதான் தேட்டா டைம். அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறத நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. நீங்கள் அதை பழக வேண்டும். நேற்று ஒரு அம்மா பேசினாங்க என்கிட்ட, பேசி சொன்னாங்க, அம்மா நான் வெளியில் நான் எப்போவும் அழுதுகிட்டே இருப்பேன், இப்போல்லாம் அழறதில்லை, அதனால் மனம் தெம்பாயிடுச்சு, நல்ல விஷயங்கள் நடக்கு, அழாதீங்க, வருத்தப்படாதீங்க, பயப்படாதீங்க, இது மூணுமே வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், அழ வேண்டாம். இது மூணையும் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் தான் வெற்றியாளர். வெற்றி மாத்திரம் உங்களுக்கு சொந்தம். புரிஞ்சுதா? நீங்கள் மனசை நல்லா வச்சுக்கோங்க. அந்த அம்மா வந்து என்ன பண்ணிருக்காங்க, வீட்டு பக்கம் போனால் ஒரு வெள்ளை ஆந்தை பார்த்துருக்காங்க. ஒரு வெள்ளை ஆந்தை அவங்க சிவில் காம்பவுண்ட் வாலில் உட்காந்து பயந்துட்டேன் மனுஷன். பயப்படாத, வெள்ளை ஆந்தை செல்வ செழிப்புக்கு ஒரு அறிகுறி. நீ எதிர்பார்க்காத ஒரு செல்வம் உன்னை வந்து சேரும் அப்படி. அதே மாதிரி இன்னொரு பெண் லக்ஷ்மி, முத்துலக்ஷ்மி, புதுக்கோட்டையிலேருந்து எனக்கு ஒரு புது சொந்தம். என்னுடைய சனிக்கிழமை சாப்பாட்டுக்காக அவங்க வந்து ஒரு மூவாயிரரூபா ஏதோ பணம் அனுப்புனாங்க. அவங்களும் அனுப்புனாங்க, நான் கேட்கறதில்ல, யாரையும் நான் காசெல்லாம் கேட்கறதில்ல, அவங்களும் அனுப்புனாங்க. அந்த நல்ல மனசு பாருங்கள், அம்மா சாப்பாடு போடுங்க, என் பையன் நல்லா படிக்கட்டும்.
ரொம்ப அன்பாக பேசும் அந்த பிள்ளை, எப்போவுமே அன்பாக பேசும். நல்லா இருக்கேம்மா, நான் வந்து இந்த கல், நான் உங்கள்கிட்ட கிராட்டிடியூட் கல் சொன்னேன் இல்லையா, அந்த கல் பண்ண வந்த உடனே அது என்ன பண்ணியிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிராம் கோல்டு வாங்கியிருக்கு. கோல்டு வாங்குறதுக்கான பணம் அது கையில் கிடைத்து விட்டது. அது சந்தோஷமாக சொல்லிட்டு இருந்து கிராட்டிடியூட் கல்லை நான் வந்த வந்த உடனேம்மா டக்குன்னு நான் போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி தான் முத்துலக்ஷ்மி செந்தில்குமாரி செந்தில் செந்தில்குமாரின்ற பெண்ணும் ப கல் வந்தோடனே கிராட்டிடியூட் ஸ்டோன் வந்தோடனே எனக்கு எங்கேயோ ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் பணம் கிடச்சி, அப்புறம் ஒரு லட்சம், இன்னொரு பொண்ணு ஒரு லட்சம் கிடச்சி. கல்லுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் ஊட்டும் உணர்வு அதுக்கு, நீங்கள் நினைக்கிறது, நீங்கள் நம்பிக்கை, உங்கள் நம்பிக்கை அதுதான் அதில் நடக்க நடக்கப் போகிற முக்கியமான விஷயம். என்னுடைய number nine double four double four one three seven one seven. திரும்ப திரும்ப நம்பர் கேட்காதீங்க, மெசேஜ் மாத்திரம் அனுப்புங்க, வாய்ஸ் மெசேஜ் அனுப்பாதீங்க. இந்த கல் வாங்கிறதுக்கோ இல்லை இந்த பேப்பர் இந்த ஸ்டிக்கர் வாங்கிறதுக்கோ அட்ரஸ், பின்கோடு ஃபுல்லாக, உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் பேர் எல்லாம் சேர்த்து அனுப்பணும். தனியாக தனியாக அனுப்பும்போது எனக்கு அதை ஆஃபீஸ்க்கு அனுப்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகேங்களா? இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.